சண்டியினுடைய பிரலாபம், தேவி மகாத்மியத்தினுடைய அனுகிரகம், ஜெகதம்பியினுடைய பரிபூர்ணமான திவ்யானுகிரகத்தோட கூட தேவியினுடைய லீலைகளை அனுபவிக்க இருக்கிறோம். கலியுகத்துல உடனே பலன் தரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியது கணபதியும் துர்கா பரமேஸ்வரி. கலௌ சண்டி விநாயகம்னு ஒரு வாக்கு. கணபதியை பூஜை பண்ணாம எந்த தேவதை கிட்டையும் போக முடியாது. அது மாதிரி துர்க்கை ஆராதனை பண்ணாம எதுவுமே கிடையாது. அந்த துர்க்கையினுடைய சொரூபமாக ஜெகதம்பிகை தான் பரிணமித்த பற்பல வடிவங்களோட கூட பல்வேறு திருநாமங்களை தான் தாங்கி அனுகிரகம் பண்ணக்கூடிய வடிவமாக நமக்கு அருள் புரிகிறார். அதுதான் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி. அதுதான் பிராதான்ய தேவதையா இருக்கா. மார்க்கண்டேய மகரிஷி மார்க்கண்டேய புராணம் பண்றத மார்க்கண்டேயர் ஒரு சந்தர்ப்பத்துல தன்னை மறந்து பிரம்மா கிட்ட கேட்கிறார், இந்த லோகத்துல ரொம்ப ரகசியமானது எது, இந்த லோகத்தை அடைய முடியாதது எது, எதை அடைஞ்சால் அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, எதனால் எதை பற்றப்படும் அப்படின்னு மார்க்கண்டேயர் பிரம்மாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு, யத்யுஹ்யம் பரமம் லோகே சர்வரக்ஷாகரம் நிருணாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். தலைக்கு மேல ரெண்டு கையை கூப்பிண்டு கண்கள்ல ஆனந்த பாஷ்பம் வழிய அப்படி யார சரணமடைய வேண்டும் அப்படிங்கிறத பிரம்மா சின்முத்திரையோட கூட அவருக்கு ஒரு அனுகிரகம் பண்ணினார். அவ ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த திவ்யானுகிரகத்திற்கு அதுதான் நுழைவாயிலாக ஆரம்பிக்கிறது தேவி மகாத்மியம். நிறைய விஷயங்களை உள்ளடக்கியிருக்கு, நிறைய ரகசியங்களை உள்ளடக்கியிருக்கு. அம்பாளுடைய வடிவங்களை ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு ஒரு ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அம்பாள் பண்ணக்கூடிய அந்த ரூபங்களையும் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தையும் அம்பாளுடைய ஆற்றலையும் அம்பாளுடைய பராக்கிரமத்தையும் வெளிப்படுத்துறது. முழுக்க முழுக்க இதுல என்னடா சம்ஹாரமாகவே இருக்கு அப்படின்னா, இது வந்து பிரம்ம ரகசியத்துக்கு சமானம், வேத மந்திரத்துக்கு ஒப்பானது. அதனாலே அதோட சமானமாக கூட உபதேசம் இல்லாமல் இதை கை கொள்ள முடியாது. அம்பாள் தன்னுடைய கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறது. அம்பாளுடைய ஒவ்வொரு வடிவத்துக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. அம்பாளுடைய வர்ண கலாபங்களை அவர் சொல்றதே இது எல்லாரையும் காப்பாற்றும். அம்பாள் என்னென்னலாம் கையில வச்சுட்டு இருக்கா, என்னென்ன தேவி இருக்கா அப்படின்னு வழி காமிச்சு பிரம்மாவே சொல்ற. அப்படி பிரம்மா சொல்லிட்டு வரக்கூடிய அந்த தேவியினுடைய வடிவங்கள் யார் யாரு அப்படிங்கிறத, பிரதமம் சைலபுத்ரீஸ்ச துதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி சஷ்டம் காத்யாயனீதி சா சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதா. 9 தேவியினுடைய திருநாமங்கள்ல யாரு செவிமடுத்து கேட்கிறாளோ அவளுக்கு எதிரிகளுடைய பயமே இருக்காது. எதிரிகள்னு வெளியில இருந்து யாராவது வருவாளான்னா நம்ம மனசுலயே சிலதெல்லாம் கல்பிதம் பண்ணிக்கிறோம். லலிதா அஷ்டோத்திரத்துல ஒரு நாமாவளி அதற்கு பிரமாணமாக்கி தருது. காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசின்யை நமோ நமஹா. மனுஷன்ட்ட உள்ள இருக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் நிவர்த்தி ஆயிடுது. அப்படி அம்பிகையினுடைய அந்த பிரலாபங்களை ஜெகன்மாதா சைலபுத்திரியா இருக்கா. ஹிமகிரி தனையே அப்படின்னு ஒரு ரொம்ப அழகா இருக்கு. அப்படி ஜெகன்மாதாவினுடைய அந்த ஆவிர்பாவம் சைலபுத்திரியிலேருந்து துவங்கப்படுறது. அந்த ஹிமவானுடைய புத்திரியாக பிறந்த சைலபுத்திரியாகப்பட்டவள், அவளுடைய அந்த வடிவம் கையில திரிசூலத்தை தாங்கிட்டு திரிபங்கி கோலத்தோட கூட தேவர்கள் எல்லாம் பூஜிக்க அத்தனை பேருக்கும் அருட்காட்சி தரார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த அம்பிகை சைலபுத்திரியிலேருந்து ஆரம்பிக்க அந்த அம்பிகையாகப்பட்டவள் ஸ்வேத வஸ்திரத்தோட உட்கார்ந்துட்டு ஜபமாலையோட சிவபெருமான பூஜிப்பதற்காக பிரம்மச்சரணியாக இறங்கி கீழ வர. காமாட்சியா சிவபெருமானை அடைவதற்கு முன்பாக ஒரு ரூபத்தை எடுத்துட்டு இப்படி பேசாம உட்கார்ந்துட்டாலே அவளே அந்த ரூபம். இறைவனை நோக்கி நீ தியானம் செய். அந்த அம்பிகையே சந்திரன் டேந்து பௌர்ணமி நிலவிலே இருந்து வரக்கூடிய அமிர்த கிரணத்தை எடுத்து தன்னுடைய கழுத்துல மாலையா போட்டு இருக்கா.
அப்படி என்ன ஆகுறது அப்படின்னா அதுதான் சந்திரகண்டா. அப்பேற்பட்ட ஆகர்ஷண சக்தி அவளே தான் பிரம்மஸ்வரூபமாக நிறைஞ்சிருக்காள். அண்டம் கூஷ்மாண்டா, இந்த பிரபஞ்சம் முழுக்க அவள் இல்லாமல் எதுவுமே இல்லை. நதிகள் தேவியுடைய பேர், விருட்சங்களுக்கு தேவியுடைய பேர், புஷ்பங்களுக்கு தேவியுடைய பேர். யை அப்படிங்கிற நாமாவளி தனித்து அவளை கொண்டாடுகிறது. அப்படி அம்பாள் பார்த்துட்டே வரும். அப்படி பார்த்துட்டே வரத்த ஸ்கந்தமாதா ஒரு பொழுதும் சின்ன குழந்தையான ஸ்கந்தனை தன்னுடைய மடியிலேயே வச்சு நின்றுட்டு இருக்கு. நல்லா கவனிக்கலாம். ஒரு பக்கம் சாஞ்சுண்டு அம்பாள் தன்னுடைய மடியில வச்சு சில சன்னதிகள்ல ரொம்ப அபூர்வமான ஒரு சன்னதியா இருக்கும். அப்படி ஸ்கந்தமாதா குகனை தன்னுடைய கையிலே பிடித்திருப்பவள், இடுப்பிலே வைத்திருப்பவள். இவள்தான் காத்தியாயன மகரிஷியினுடைய தபசுக்காக காத்தியாயனியாக பிறந்தவள். இந்த லோகம் காலராத்திரி, ராத்திரி வருது, பகல் வருது, சாயந்தரம் வருது, எல்லாவற்றிற்கும் ஒரு தேவதை இருக்கா. ராத்திரின்னு ஒரு தேவதையே இருக்கா. சூக்தங்கள் அவளை வழிபட சொல்றது, பிரதானமா அவளுடைய சூக்தமே சொல்லப்படுறது. அவளை பூஜித்தோம் அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல துஷ்டபீதி மகாபீதி பஞ்சனாதீன மூலமா எதுக்கும் பயப்பட வேண்டாம், அவளே இருப்பான. இவள் தான் யாருன்னா சிவபெருமானுக்கு பக்கத்துல ரகசியத்ரயமாக சிவபெருமானுக்கே தேஜஸை தருவதற்காக சிவனுக்கு பின்னாடி இருந்துட்டு ஒரு அருளாற்றலை உந்தி தள்ளுபவள் அவள்தான் மகாகௌரி. இந்த வடிவமாக இருக்கக்கூடியவளே நவதுர்க்கை. யாரு? பிரம்மா மார்க்கண்டேயருக்கு சொல்லப்பட்ட அழகான கவசம். அதுக்கப்புறமா யார் யார் கையில என்னென்ன இருக்கோ வாகனங்கள், ஐந்திரி கஜ சமாரூடான்னு யார் யார் கையில என்னென்ன வாகனங்கள் உண்டோ, இவெல்லாம் என்னென்ன வாகனங்கள் ஏறி உட்கார்ந்துப்பா. சாமுண்டா சவ வாகனா, இவாளுடைய வடிவங்கள் எந்தெந்த தேவிகள் எந்தெந்த வாகனம், எந்தெந்த திக்குல என்னென்ன தேவதைகள், என்னென்ன அங்கங்கள்ல என்னென்ன தேவதைகள், என்னென்ன ஆயுதங்களை கையிலே தரித்து கொண்டிருப்பவர். இப்படிதான் ஆரம்பிக்கிறது. ஒரு பெரிய பாதையை போட்டுக்கொண்டு பெரிய உசரக்க மலை மேல ஏறி போகக்கூடிய சாதகனுக்கு அவனுக்கு ஒரு கவச்சமாக இருந்து அம்பிகையே அவனை கைப்பிடித்து அழைத்து செல்லுவதை போல் இருக்கக்கூடிய ராஜ கம்பீரமான நடையில கலியுகத்திற்கு ஏற்றவாறு அனுகிரகம் செய்து தருவதற்குரித்தான மகா மந்திர ரத்ன பொக்கிஷ பெட்டகமாக இருக்கு. பேர்பட்ட அம்பிகைய சண்டி விதானத்துல சண்டி பாடம் என்கின்ற அந்த ரகசியத்ரயத்துல ஜபம், பூஜை, பாராதனம், யஜ்ஞவிதானம் இதெல்லாம் பண்ணி அப்படி ஆராதனை பண்றதே ஜாஜ்ஜல்யமா உட்கார்ந்துட்டு உணர முடிகிறது. அப்பேற்பட்ட அந்த அம்பிகைய, அபர்ணாவாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகைய, ஸ்வர்ண லத்தை படரக்கூடிய அந்த அம்பிகைய ஆராதிப்போம். சண்டிகனுடைய வைபவத்தை மேலும் தொடருவோம், அனுபவிப்போம், அருள் பெறுவோம். ஜெய் ஜெகதம்பிகே, ஜெய் ஜெய் ஜெகதம்பிகே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நம பிரகிருதை பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதாம். ஜெகதம்பார்ப்பணமஸ்து.